மழைக்காலம் வந்துட்டாலே புறாங்க வளர்க்குற நண்பர்கள் சந்திக்கிற பெரிய பிரச்சனைனா புறாக்கு வரக்கூடிய கோல்டு தான். இது புதுசாக புறா வளர்க்குறவங்களுக்கு இது என்ன டிசிஷனே தெரியாது. இது இப்போ கண் வந்து ஒரு பக்கமாக கலங்கி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு கண் மட்டும்தான் அப்படி கலங்கி இருக்கும். எல்லோரும் நினைப்பாங்க கண் வலி அப்படின்னு நினச்சிட்டு கண் ஆயில்மெண்ட் ஏதாவது வாங்கி ஐ ட்ராப்ஸ் எல்லாம் வாங்கி போட்டு பார்ப்பாங்க. நீங்கள் என்ன ஐ ட்ராப்ஸ் வாங்கி போட்டாலும் இந்த நோயை குணப்படுத்த முடியாது. இது புறாக்கு வரக்கூடிய ஒரு விதமான ஜுரம். எல்லா நோய்க்கும் ஆரம்பம்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு இப்படி தான் வரும். அப்போவுமே நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய நோய்கள்லேருந்து புறா உயிர் போகிற அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் தவிர்த்துடலாம். இதை நீங்கள் நார்மலாக மெடிக்கலில் கிடைக்கக்கூடிய அமாக்சிலின் 250 அப்படின்னு ஒரு டேப்லெட் இருக்குது. அதை வாங்கிட்டு வந்து ஒரு 5 ml syringe வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஹாட் வாட்டரில் கொஞ்சம் ஹீட் ஆறுனதுக்கு அப்புறமா நீங்கள் அதில் கலந்து அந்த கலவையை ஒரு புறாக்கு ஆஃப் டேப்லெட் கணக்கு பண்ணி நீங்கள் அதை தண்ணியில் கலந்து அதுங்களுக்கு வந்து 5 ml வாட்டரில் கலந்து நீங்கள் கொடுக்கலாம். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு நாள், 2 நாள், 3 நாள் தொடர்ந்து 24 ஹவர்ஸுக்கு ஒரு முறை, ஒரு நாளைக்கு ஒரு முறை மட்டும்தான். காலையில் கொடுத்தீங்கன்னா காலையிலேயே கன்டினியூ பண்ணுங்கள், ஈவினிங் கொடுத்தீங்கன்னா ஈவினிங்கே கன்டினியூ பண்ணுங்கள். 24 ஹவர்ஸுக்கு ஒரு முறை ட்ரீட்மெண்ட் பண்ணிங்க அப்படின்னா 3 டேஸில் இதனுடைய ஜுரம், இந்த கண்ணில் வீக்கமாக இருக்கிறது, கண் கலங்கி இருக்கிறது எல்லாமே சரியாயிரும். இதை நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதிலிருந்து கோல்டு ஸ்டார்ட் ஆகி தொண்டை பக்கத்தில் ஒரு வெள்ளையாக கட்டியாக ஃபார்ம் ஆகி கோல்டு ஆகும். அதுக்கப்புறமா ஹேங்கர் கட்டியாக அது மாறிடும். அப்புறமா கண் வலி வந்துடும். இப்படி பெரிய பெரிய நோய்களில் கொண்டு போய் புறாவினுடைய உயிரே போகிற அளவுக்கு இந்த நோய் ரொம்ப கொடுமையானது. ஆனால் ஆரம்பத்தில் பார்த்துட்டிங்கன்னா மிக மிக எளிது. ஸோ நண்பர்கள் எல்லோரும் இதை கவனத்தில் வச்சுட்டு உங்கள் கூண்டில் உங்கள் புறாங்களுக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டை உடனே ஸ்டார்ட் பண்ணுங்கள். 3 டேஸில் க்யூர் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே.